வந்தது புண்ணிய சதுர்த்தளும் அதிகாலை முதலே மனையில் மங்கள மேடம் ஒலிக்குதம்மா கஜமுகனின் மரவை காண குடும்பம் வாசல் கூடுதம்மா கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா

கணபதி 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 பாலச்சந்திர சூர்பகர்ண கஜானன கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா என் வழக்கென்று முடியும் என் பஞ்சில் உருட்டி விநாயகனுக்கு ஒரு மாலை எடுகின்றார் கருமணியை எடுத்து கருணை தொங்கும் விழியாய் வைக்கின்றார் சிலையில் கணபதியை கண்டார் திருநீரும் பூசி குடையும் வைத்து குலகுருவாக்குகின்றார் వినాయ త్రిముఖ వినాయక పంజాస్య వినాయక హేరంబ వినాయక వరద వినాయక మోదగ వినాయక అవయద వినాయక సింహదుండ వినాయక గూడిదాక్ష్య వినాయక క్షిప్ర వినాయక చింతామణి వినాయక దంతహస్త వినాయక విజింటిల వినాయక ముత్తండముండ వినాయగా வெண் கொற்ற குடையோடு தெற்கு முகம் நோக்கி சூரிய சந்திர கோடி பிரகாச ஞானேச கணபதி கர்மப கணபதி யோகேச கணபதி சித்தி விக்னப கணபதி சிந்தாமணி கணபதி புத்தீச கணபதி மகா கணபதி பூர்ணானந்த கணபதி லக்ஷ்மீச கணபதி சகஜேச கணபதி ஏகதந்த கணபதி லம்போதர கணபதி தூம்பிரவர்ண கணபதி கிப்ரபிரசாதன கணபதி தெற்கு திச நோக்கி அருளும் விநாயகா உனக்கு அர்ச்சனை முடித்து அபிஷேகமாகிறது மனம் புளிர்வாய் கஜராஜ கருணாகரா வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணனாதா நடுநடுவே எங்கள் குறையும் சொன்னோம் காதில் கேட்கிறதா உன் மூஷிகமுக்கின் மனதை போலே சின்னங்கிறிதல்லவோ அது கடவுளை தாங்குது எந்த மனமுக்காவும் சுமந்ததுவோ కలిప్రియ వినాయక సదురంత వినాయక ద్విముఖ వినాయక జ్యేష్ఠ వినాయక గజ వినాయక నాగేశ వినాయక మణికర్ణిక వినాయక ఆశా వినయ సృష్టి చిత్రకండ వినాయక మంగళ వినాయక మిత్ర వినాయకూరు వినయణపతి వికట గణపతి ఆశాపూర గణపతి ధూమ్రగేశ్వర గణపతి పాసవాణి గణపతి పరేశ గణపతి లాబేస గణపతి తరణీస గణపతి మంగళేశ గణపతి మూషిక కజ గణపతి మేర్కు ముఖం నోకి అవర్ విన ఎవరు మద కరిముఖ గణనాయగా பண்டிதனுக்கு சொன்னார் சொன்ன உலகத்தை காப்பவன் இங்கே மூன்றடிதான் இருந்தான் என் கட்டு உடுத்தி குட்டி கொண்டு கொடுத்தோம் கணபதியே இப்பிறவி கடலில் ஆடும் வரிய கலை சேர்த்துவாயே கணபதி ராஜா வந்த

ஒரு ஆண்டு நீ மீண்டும் மீண்டும் எழுந்தருள்வாயே எங்கள் மனையினே ஒரு சிறு குறைகள் செய்திருந்தாலும் மன்னித்தருள்வாயே வந்தேன் இருந்தேன் சந்தோஷம் என அருள்மழை பொழிவாயே கணபதி ராஜா வந்த முழுதும் ஒன்றினுள் அடக்கம் அதுவே ஆனைமுகமெனும் ஓங்கார விளக்கம் சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும் அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும் ஆனைமுகனை தொழுதால் நவ மகிழும் நல்லதே நடக்கும் நல்லது நடக்கும் நம்ம முதல்ல ஜி டேப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம் ஆப் ஓப்பன் பண்ணோம்னா டவுன்லோட் குள்ளே போய்க்கலாம் டவுன்லோட் தங்க மேலேருக்கு கொடுத்துட்டோம் அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆப் யூஸ் பண்ண போகிறோமோ என்ன அந்த ட்ரக்கு அதுக்கிட்ட போய் அந்த கணேசா அந்த ட்ரக்கை அதை கொடுத்து பாஸ்வேர்டு செவன்ட்டீன் எஃப்இடிஎஸ் அந்த பாஸ்வேர்டை போட்டு ஓகேன்ட்டு கொடுத்தோடனே வந்துடும் ஆகி வந்த உடனே நீங்கள் காப்பி பண்ணணும் லாங் ஃபிரஸ் பண்ணி காப்பி பண்ணி நேராக டாக்குமெண்ட்டுக்குள்ளே போய் அந்த டாக்குமெண்ட்டில் மூடு அதுக்குள்ளே போய் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோலாம் வேலை யூஸ்யாகும்